TradeTech நண்பர்களுக்கு வணக்கம். இந்த சேனல்ல பதிவிடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் கற்றலின் நோக்கத்துக்காக மட்டுமே வழங்கப்படுகின்றன. எனவே நீங்கள் ட்ரேட் எடுப்பதாக இருந்தாலோ முதலீடு செய்வதாக இருந்தாலோ உங்களுடைய நிதி ஆலோசகர்களிடம் ஒப்புதல் பெற்று மற்றும் உங்களுடைய ஆராய்ச்சியின் அடிப்படையில் எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றன. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ஷன் பையிங் ட்ரேடிங்கில் எப்படி strike price select பண்ணது, எந்த strike price select பண்ணால் எப்போ நமக்கு வந்து ஹை ப்ராபபிலிட்டி இருக்கும், ப்ராஃபிட் அதிகமாக வரதுக்கு ஹை ப்ராபபிலிட்டி எப்போ இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இப்போது நான் எடுத்திருக்க எக்ஸாம்பிள் வந்து நேற்றையோட சென்செக்ஸ், நேற்று 25th expiry இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அப் ட்ரெண்ட் போயிட்டு டவுன் ட்ரெண்ட் வந்துட்டு திருப்பி ஒரு அப் ட்ரெண்ட் போயிட்டு அந்த பழைய ரெசிஸ்டன்ஸ்க்கு போக முடியாமல் இந்த இடத்துல வந்து இந்த ஒரு பேரலல் சேனல் பேட்டர்ன் வந்து பிரேக் ஆகுது. ஒரு செல் சைடுக்கான ஒரு என்ட்ரி நமக்கு வந்து கிடைக்குது. அப்போது டைம் பார்த்தீங்க அப்படின்னா 14:40, அதாவது 2:40. உடனே அந்த ட்ரெண்ட் லைன் திருப்பியும் ரீடெஸ்ட் ஆகுது. அப்போ வந்து 2:45, எகெயின் 2:50க்கு ஒரு லோ கொடுத்துட்றாங்க. 55க்கு திருப்பி அதே இடத்துல போகுது. ஸோ அந்த 10 மினிட்ஸில் வந்து ஒரு 5 to 6 points வந்து ப்ரீமியம் டிகே நடந்திருக்கும். நம்ம இந்த எக்ஸாம்பிள் எடுத்துக்குவோம், இந்த டைமே எடுத்துக்குவோம். 2:45க்கு எடுத்திருந்தா என்ன நடந்திருக்கும்? 2:45 to 3, 2:45 to 2:55, இந்த 10 மினிட்ஸில் எப்போ வேணாலும் நம்ம என்ட்ரி எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ நம்ம இந்த டைம் ரேஞ்சை வந்து நான் இப்போ செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த கேண்டில் எண்ட் ஆகுற வரைக்கும் நமக்கு தெரியாது. ஓகே, நான் இது எல்லாமே டெலீட் பண்ணிடுறேன். ஓகே, இந்த டைம் ஃப்ரேமில் எப்போது 2:45லேருந்து 3:55க்குள்ளே இந்த 10 மினிட்ஸ்க்குள்ளே நமக்கு ஒரு என்ட்ரி கிடச்சிருக்கு. என்ட்ரி எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அக்ரெசிவ் ட்ரேடராக இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க இங்கேயே எடுத்திருப்பாங்க. இல்லை நான் ரீடெஸ்ட்டுக்கு வெயிட் பண்ணிவிட்டு லோ ப்ரைஸில் பை பண்ணுறேன் அந்த மாதிரி வெயிட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க இந்த ரீஜன் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. ஒரு 2 கேண்டிலுமே வரல, அவங்க வந்து 255க்கு என்ட்ரி எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த ப்ரைஸ் பாருங்கள், இது வந்து 1 minute. Okay, என்ன ப்ரைஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு? 74,680. ஸோ அந்த ரேஞ்சில் தான் வந்து அந்த 15 மினிட்ஸுமே ட்ரேட் ஆகிட்டு இருந்திருக்கு. இப்போது மெஜாரிட்டி ஆஃப் ட்ரேடர்ஸ் வந்து எப்படி strike price select பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 74,600ஆ, ஸோ ஓகே அப்போ 600 எடுத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. பட் அதுதான் இங்கே பெரிய மிஸ்டேக்ஸ். என்ன பண்ணணும் அப்படின்னா, அட்லீஸ்ட் 10 பாயிண்ட்ஸாவது அது எங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கோ அதுக்கு அப்பர் சைடில் எடுக்கணும். நீங்கள் புட் சைடுக்கான வியூ போகிறீங்க அப்படின்னா, பிஇ ஆப்ஷன் வந்து பை பண்ண போகிறீங்க அப்படின்னா, அது 680யில் ட்ரேட் ஆகினாலும் சரி, நீங்கள் எடுக்க வேண்டியது வந்து 700 தான் எடுக்கணும். இதுவே நீங்கள் வந்து ஒரு கால்க்கான வியூ போகிறீங்க, இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு கால் எடுக்கிறீங்க அப்படின்னா, இங்கே 74,589 இருக்கா, அப்போ நீங்கள் வந்து இன்னும் ஒரு 11 பாயிண்ட்ஸ் தானே 600 கம்மி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு 600 எடுக்கக்கூடாது, 500 தான் எடுக்கணும். அது ரெண்டுக்கும் உள்ள கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ரீமியம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஒரு 30 பாயிண்ட்ஸ் கூட டிஃப்ரென்ஸ் இருக்கும். சம்டைம்ஸ் வந்து அதில் 40 இருக்கும், இதில் ஒரு 20 இருக்கும். அது வந்து என்ன வேணால் இருந்துட்டு போட்டோம், அந்த டைம் டீகேக்கு தகுந்த மாதிரி அது வந்து டிஃப்ரென்ஸ் அதிகமாக கூட இருக்கும். பட் நீங்கள் ப்ராஃபிட்டபுளாக இருக்கணும் அப்படின்னா எங்கே ஹை ப்ராபபிலிட்டி இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய இப்போ ஸ்பாட்டில் இருக்கிற ப்ரைஸ் வந்து உங்களுடைய ஸ்ட்ரைக் ப்ரைஸை விட அதிகமாக இருக்கணும். இப்போ நீங்கள் பை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 74,500 அட் the மணியில் நீங்கள் எடுக்கணும். ஓகேவா? இப்போ அட் the மணியில் எடுக்கணுங்கிறது சிம்பிளாக எல்லாரும் சொல்லிடுவாங்க. பட் இதுவுமே இந்த ப்ரைஸ் வரப்போ அட் the மணி ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு சம் ட்ரேடர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு கன்ஃபியூஷனில் நம்ம எடுத்த ப்ரைஸ் தான் அட் the மணியில் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ப்ராப்ளம் என்னென்னா, 500 எடுத்திருக்காங்க இல்லையா, 74,500 எடுக்கிறாங்க இல்லையா, அவங்கள கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு ப்ராஃபிட் கம்மியாக தான் வரும். நீங்கள் அனலைஸ் பண்ணது, எஃபர்ட் போட்டது எல்லாமே ஈக்குவலாக பண்ணியிருந்தாலும் அந்த ட்ரேடருக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்குதோ அதை விட உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம எடுத்ததே வந்து அவுட் ஆஃப் the மணியில் தான் ட்ரேட் எடுத்திருக்கோம். அது ஒரு ப்ராப்ளம். இங்கே நம்ம ப்ரீமியம் அதிகமாக பே பண்ணாலும் நமக்கு வந்து லாஸ் ஆன ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப கம்மி. டைம் டிகேல ப்ரீமியம் மெல்ட் ஆகாது, அது ஒன்று. ரெண்டாவது மூவ்மெண்ட் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். இங்கே ஒரு 10 பாயிண்ட்ஸ் போச்சுன்னா உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு 7 பாயிண்ட்ஸ் மூவ்மெண்ட் கிடைக்கும். அதுவே நீங்கள் அந்த 600 ஆப்ஷன் எடுத்திருந்தீங்க அப்படின்னா 7 பாயிண்ட்ஸ் வர இடத்துல ஒரு 4 பாயிண்ட்ஸ் இல்லை 5 பாயிண்ட்ஸ் அப்படி தான் கிடைக்கும். ஸோ இங்கே ஒரு டைம் ஸ்விங் போயிட்டு டவுன் வரப்போ இன்னும் குறைஞ்சிரும். தென் காஸ்ட் டு காஸ்ட்டுக்கே அதோட மைனஸ்லேயே போயிருக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ இந்த சினாரியோவில் வந்து ஒரு புட் ஆப்ஷனுக்கான வியூ இருக்கு இல்லையா? இப்போ நம்ம புட் ஆப்ஷன் வந்து ட்ரேடர் ஏ வந்து ஒரு பர்சன் வச்சுக்குவோம். அவர் வந்து 74,600 எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ட்ரேடர் பி வந்து 74,700 எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. எப்போது ரெண்டு பேரும் ஒரே டைமில் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மூணு கேண்டிலில் நான் ஆவரேஜாக வந்து 250க்கு எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து 74,600. இந்த ரெட் கேண்டில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து 255. ஆக்சுவலாக நேற்று எக்ஸ்பைரிங்கிறதுனால இந்த சார்ட்டை என்னால் எடுக்க முடியல. ஸோ நேற்றோட ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சு தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ வந்து என்ன ப்ரைஸில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சுன்னா 3 rupees to 5 ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஓகேவா? இது ஜஸ்ட் பார்த்துக்குங்க. மார்க்கெட் வந்து எவ்வளோ பாயிண்ட்ஸ் ஃபால் கொடுத்துருக்கு, 220 பாயிண்ட்ஸ் ஃபால் கொடுத்துருக்கு. இருந்தாலுமே எவ்வளோ பாயிண்ட்ஸ் நமக்கு மூவ் ஆயிருக்கு, 4 ருபீஸ்லேருந்து மேக்ஸிமம் ஒரு 6 ருபீஸ் தான், 10க்கு போல் மேக்ஸிமம் 6 or 7 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான். ஓகே, இதுவே இன்னொரு ட்ரேடர் வந்து 74,700 எடுத்திருப்பார் இல்லையா, அவருக்கு எப்படி ப்ராஃபிட் வந்திருக்குன்னு பாருங்கள். அவருக்கு அப்போ அந்த டைமில் எவ்வளோ ப்ரைஸ் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 ருபீஸ் இருந்திருக்கும். ஸோ ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு 4 ருபீஸ், இங்கே வந்து ஒரு 12 ருபீஸ். ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து 8 பாயிண்ட்ஸ் தான். ஆனால் ப்ராஃபிட்டில் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்திருக்குன்னு பாருங்கள். ப்ராஃபிட்டில் வந்து 94 பாயிண்ட்ஸ் டிஃப்ரென்ஸ் வந்திருக்கு. இது ஹை வந்து பார்த்திங்கன்னா நான் டார்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணது 109.7, பட் ஆனால் 2 பாயிண்ட்ஸ் முன்னாடியே வந்து மார்க்கெட் முடிஞ்சிடுச்சு. ஸோ மேக்ஸிமம் வந்து எவ்வளோ போச்சு அப்படின்னா 106 பாயிண்ட்ஸ் போயிருந்துச்சு. ஸோ டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 100 பாயிண்ட்ஸ். பண்ண மிஸ்டேக்ஸ் என்ன, இப்போ நம்ம பை மிஸ்டேக்காக வந்து 10 பாயிண்ட்ஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவுட் ஆஃப் the மணியில் நம்ம எடுக்கிறதுனால இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது அடுத்த மணி வந்துருச்சு. எங்கே அடுத்த 5 மினிட்ஸில் வந்து அடுத்த மணி வந்துருச்சு. பட் இந்த மூவ் நம்மளால் கேப்சர் பண்ண இந்த மூவ்க்கான ப்ராஃபிட்ஸ் வந்து நமக்கு கிடைச்சிருக்காது. ஸோ அப்போல்லாம் எவ்வளோ டைம் வந்து 3 o'clock, அப்போ வந்து ப்ரீமியம் ஹெவியாக டிகே ஆகும். ஸோ அப்போ நீங்கள் எவ்வளோ லேட்டாக எடுத்தாலும் பரவாயில்ல, எடுக்கும்போது உங்கள் அந்த ரன் ஆகிட்டு இருக்க ப்ரைஸுக்கு மேலே எடுக்கணும். நீங்கள் செல் பண்ணுறதா இருந்தால், புட் ஆப்ஷன் எடுக்கிறதா இருந்தால், பை பண்ணுறதா இருந்தால் அந்த ரன் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ்க்கு கீழே எடுக்கணும். கீழே உள்ள ஸ்ட்ரைக் ப்ரைஸை செலக்ட் பண்ணணும். ஸோ இதை நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா புஷ் அண்ட் புல் ரெண்டு மெத்தட் இருக்குது. இது ஆக்சுவலாக வந்து மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிக்கு யூஸ் பண்ணுவாங்க, push strategy and pull strategy அப்படின்னு சொல்லிட்டு. எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஜெக்டை நீங்கள் வந்து புல் பண்ணுறத விட புஷ் பண்ணுறது உங்களுக்கு வந்து லெஸ் எஃபர்ட் தான் தேவைப்படும். ஈஸியாக ஒரு விஷயத்த வந்து நீங்கள் பின்னாடி நின்று தள்ளி விட்டுறலாம். ஆனால் புல் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு மேக்ஸிமம் எஃபர்ட் தேவைப்படும். ஸோ அப்போது எப்போல்லாம் நீங்கள் வந்து ப்ரைஸுக்கு அந்த ப்ரைஸுக்கு கீழே இருக்கிற இந்த செல் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த ப்ரைஸுக்கு கீழே போயிட்டு நீங்கள் அந்த strike price select பண்ணுறீங்களோ உங்களோட ப்ராஃபிட் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். உங்களுக்கு எகென்ஸ்டாக போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது டியூ டு ப்ரீமியம் டிகே. அதுவே அந்த ப்ரைஸுக்கு மேலே நீங்கள் போயிட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரீமியம் வந்து மேலே இருக்கும்போது, அந்த strike price வந்து மேலே இருக்கும்போது இங்கே வர எல்லா பாயிண்ட்ஸும் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறும். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் ஒரு கால் ஆப்ஷன் போகிறீங்க அப்படின்னா உங்கள் ப்ரைஸுக்கு கீழே உள்ள ஸ்ட்ரைக் ப்ரைஸை நீங்கள் செலக்ட் பண்ணணும். இது சிம்பிளாக சொல்லணும்னா அட் the மணியில் எடுக்கணும் அப்படிங்கிறது தான். பட் அட் the மணியில் வந்து நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. ட்ரேட் எடுத்ததுக்கப்புறம் அது அட் the மணி ஆகிடும்ல, அப்போ இந்த அட் the மணி தானே அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. பட் அது இல்லை இங்கே ப்ராப்ளம். இங்கே என்னென்னா ட்ரேட் நீங்கள் எந்த இடத்துல என்ட்ரி கொடுக்குறீங்களோ முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு கீழே உள்ளதை எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து கம்ப்ளீட்டாக அது அட் the மணியில் ஒரு ட்ரேட் இனிஷியேட் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்போ மூவ்மெண்ட் வந்தாலுமே அது வந்து டீப் அட் the மணி ஆகிடும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ப்ராஃபிட்மே நீங்கள் உங்களால் கேப்சர் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸாம்பிளில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் மேஜர் டிஃப்ரென்ஸ். ஒரே ஒரு strike price தான் வந்து அவங்க கீழே எடுத்துட்டாங்க. 700 எடுக்கிறதுக்கு பதிலாக 600 எடுத்திருந்தா அவங்களுக்கு வர வேண்டிய ப்ராஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா 100 பாயிண்ட்ஸ் அவங்க வந்து லூஸ் பண்ணி தான் இருப்பாங்க. ஸோ இது வந்து நேற்று நடந்தது. இதே மாதிரி எக்ஸ்பீரி அன்னைக்கு இது இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் வந்து நிறைய நீங்கள் பார்க்கலாம். எப்பவுமே வந்து அட் the மணியில் எடுக்கும்போது நமக்கு வந்து ப்ரீமியம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பட் அது அதிகமாக இருந்தாலும் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து வரக்கூடிய கொஞ்சம் மூவ்மெண்ட் ஆனாலும் உங்களுக்கு அதை நீங்கள் ப்ராஃபிட்டில் வெளியே வந்துடலாம். பட் அவுட் ஆஃப் the மணியில் போகிறப்போ ப்ரீமியம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் போவீங்க. பட் அது உங்களுக்கு எகென்ஸ்டாக தான் போகும். ஸோ ப்ரீமியம் அப்படிங்கிறது ஜஸ்ட் அ ப்ரைஸ், அது வந்து ஒரு ப்ரைஸ் டேக். ஒரு அது எல்லா அமௌண்ட்டுமே நீங்கள் போயிட்டு பே பண்ணி அங்கேயே நீங்கள் விட்டு வர போகிறதில்ல. அது வந்து லாக் பண்ணிவிட்டு அங்கேருந்து வர ப்ராஃபிட்டை நீங்கள் எடுத்துகிட்டு தான் வர போகிறீங்க. ஸோ நீங்கள் அந்த ட்ரேடில் சக்ஸஸ் ஆகணுமா ஃபெயில் ஆகணுமா அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணணும். சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அட் the மணியில் தான் சூஸ் பண்ணணும். இப்போ அட் the மணியில் வந்து 4 ருபீஸ் இருக்குது, அவுட் ஆஃப் the மணியில் வந்து எனக்கு 1 ருபி தான் இருக்குது. ஸோ நான் லாட்ஸ் அதிகமாக போடலாம் அப்படின்னா அந்த 1 ருபியுமே உங்களுக்கு வந்து எந்த ஒரு கேரண்டி கிடையாது. ஈவன் அந்த நீங்கள் அட் the மணியில் எடுத்தாலுமே நீங்கள் 4 ருபீஸும் கேரண்டி கிடையாது தான். பட் ப்ராபபிலிட்டி பார்த்தீங்கன்னா அந்த 4 ருபீஸ் வந்து அதிகமாக போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் 1 ருபி வந்து 20 பைசாவாக போகிறதுக்கு தான் அதிக சான்சஸ் இருக்குது.
எப்பயுமே எக்ஸ்பிரி டே அன்னைக்கு ஒரு ப்ரீமியம் எப்படி மெல்ட் ஆகுது அப்படிங்கிறது நீங்கள் எப்படி கோரிலேட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாலை வந்து நீங்கள் ஒரு பிச் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கங்களேன். உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளோட எடுத்து காட்டுறேன். ஓகே, இப்படி ஒரு பால் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு டைம் வந்து இப்படி பவுன்ஸ் ஆகும்னு வச்சுக்கோங்க. அடுத்த டைம் வந்து அதில் பாதி, அப்புறம் இப்படி, அப்புறம் இப்படி, அடுத்தது வந்து அது மூமெண்ட்டே இருக்காது, இப்படி தான் இருக்கும். நம்மளுடைய ப்ரீமியம் ப்ரைஸும் அப்படி தான் இருக்கும். டைம் ஆக ஆக சடனாக ஒரு ஸ்பைக் வந்துச்சு அப்படின்னா டியூ டு காமா எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அந்த காமா எஃபெக்ட் மூலிமா இங்கேருந்து வந்துட்டு மேலேயே கூட போயிடும். பட் ப்ரீமியம் கம்மியாக இருக்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸில் என்ன ஆகும் அப்படின்னா இந்த மூவ்மெண்ட் எதுவுமே நடக்காது. அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு 4 ருபீஸ் இருக்கிற ப்ரீமியம் வந்து 40, 80 இந்த மாதிரி ரேஞ்ச் கூட போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் 1 ருபி உள்ளது கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்கும். எவ்வளோ பெரிய மூவ்மெண்ட் வந்தாலும் அது பெருசாக ரியாக்ஷன் இருக்கவே இருக்காது. அதுதான் இப்போது நான் காமிச்ச இந்த ஸ்க்ரீன்ஷாட் பாருங்கள். 200 பாயிண்ட்ஸுக்கு எவ்வளோ ப்ரீமியம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். சாரி, 200 பாயிண்ட்ஸுக்கு இங்கே வந்து ஒரு 2 ருபீஸ் 3 ருபீஸ் இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம். 4.6 பைசேக்கு வந்து நான் 60 பைசேக்கு வந்து நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அந்த 255 அந்த டைமில் மார்க்கெட் முடிகிற வரைக்குமே மேக்ஸிமம் வந்து 6 ருபீஸ் தான் போயிருக்காங்க, 6 or 7. So 220 points movement கொடுத்தும் ஈவன் அட் the மணிக்குள்ளே வந்தும் எவ்வளோ பாயிண்ட்ஸு கொடுத்துருக்காங்க? 3 பாயிண்ட்ஸ் தான் இன்க்ரீஸ் பண்ணி காட்டியிருக்காங்க. அப்போது நம்ம எங்கே நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும்? ஸ்ட்ரைக் ப்ரைஸ் செலெக்ஷனில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஈவன் 10 பாயிண்ட்ஸ் 20 பாயிண்ட்ஸ் கம்மியாக இருந்தால் கூட நம்ம அதுக்கு முன்னாடி போய் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் போய் செலக்ட் பண்ணி பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக இருக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த விஷயம் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அது வந்து எக்ஸ்பிளைன் பண்ண பார்க்குறேன். Thanks friends, thanks for வாட்சிங்.